DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட வீரர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், வீராங்கனைகளை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரு சுதந்திர போராட்டத்திற்கென்று ஈடுபட்ட ஒரு குடும்பத்தில் இருந்து வெளிவந்த ஒரு திறமையான பெண், ஒரு நாட்டை திறமையாக ஆண்ட பெண் அப்படின்னா அவங்க மனசுல யாரு பேரு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய பேர் தான் இந்தியாவின் இரும்பு பெண் அப்படின்னு எல்லாரும் அழைக்கும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். இந்தியாவின் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய மகள் அப்படின்றது பெருமை அவங்களுக்கு இருந்தது. அது மாத்திரமல்ல, அவங்களுடைய குடும்பம் எப்படின்னா சுதந்திரத்திற்காக முழு மூச்சாக போராடிய ஒரு குடும்பம். அவ சின்ன வயதுல இருந்தே தன்னுடைய பெற்றோர்களுடைய இந்த அர்ப்பணிப்பு, நாட்டிற்காக அவர்கள் கொடுத்த அந்த அர்ப்பணிப்பை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க தான் இந்திரா காந்தி அவர்கள். அதனால அவங்களுக்கு சிறு வயதிலே அந்த ஆர்வம் இருந்தது. அவர்களுடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நேரு அவர்களை சந்திப்பதற்காக பெரும் தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள், நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக உழைக்கும் தலைவர்கள் எல்லாம் வரும்பொழுது அவர்களுடைய அந்த எண்ணங்கள், அவர்களுடைய பேச்சாற்றல் எல்லாவற்றையும் கேட்டு கேட்டு வளர்ந்தவங்க தான் இந்திரா காந்தி அவர்கள். இந்திரா காந்தி அவர்களுடைய சிறப்பு எப்படின்னு பார்க்கும் பொழுது கல்வியாக இருக்கட்டும், துணிச்சலான நடவடிக்கையாக இருக்கட்டும், ஒரு பெரிய நாட்டை நன்றாக நிர்வகிப்பது என்பது ஒரு ஒரு சவாலான விடயம். காரணம், பல கட்சிகள் இருக்கும், பல எதிர்ப்புகள் இருக்கும். இந்த எதிர்ப்புகளையெல்லாம் எதிர்த்து நின்று போராடுவது, அந்த போராடும் மனப்பக்குவம், இது எல்லாமே அவங்க கிட்ட இருந்தது. எந்த ஒரு முடிவையும் துணிச்சலா எடுப்பாங்களாம், அதுதான் சிறந்ததாக பார்க்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்தியாவின் ஒரே பெண் பிரதமர், அது எல்லாருக்குமே தெரியும். இன்று வரை பார்த்தீங்கன்னா அந்த பெருமை வந்து அவங்களுக்கு தான் போய் சேரணும். இந்த பெண் பிரதமர் என்ற பதவி வந்து அவங்களுக்கு சாதாரணமாக கிடைச்சது கிடையாது. திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக இரண்டு முறை பணியாற்றியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை இரண்டாவது முறையாக இந்திய பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. மோதிலால் நேருவிற்கும் சொரூபராணி அம்மையாருக்கும் திருமகளாய் பிறந்தவங்க தான் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இவரே சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நல்ல உள்ளம் படைத்த இவங்களுக்கு வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அலகாபாத்தில் பிறந்திருக்காங்க, நவம்பர் பத்தொன்பதாம் தேதி. ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் கமலா அம்மையாருக்கும் இந்திரா காந்தி அவர்கள் பிறந்திருக்காங்க. பாட்டி சொர்பராணி அம்மையார் வந்து தமக்கு பேத்தி பிறந்து விட்டதே என்று கொஞ்சம் வருந்தினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தாத்தா மோதிலால் அவர்களுக்கு ஒரே கொண்டாட்டம், பேத்தி பிறந்தது அவங்களுக்கு ஒரே மகிழ்ச்சியை கொடுத்தது. இந்திரா என்னும் பெயரை சூட்டி மகிழ்ந்தார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிரியதர்ஷினி என்றும் பெயரை சூட்டினாங்க. அப்ப இரண்டு பேர்களையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்திரா பிரியதர்ஷினி அப்படின்னு தான் எல்லாரும் அழைக்க ஆரம்பிச்சாங்க. இந்திரா காந்தி அவர்களுடைய பாட்டி பார்த்தீங்கன்னா சொரூபராணி அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுக்கு தின்பண்டங்கள் வேணும் அப்படின்னா டோலி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அந்த பொருட்களை எடுத்து கொடுப்பாங்களாம். அந்த டோலி அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து தன்னுடைய பாட்டியை வந்து டோலி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்திரா காந்தி அவர்கள். மோதிலால் அவர்களை நேரு அவர்கள் எப்படி அழைப்பாங்க அப்படின்னா பிதாஜி அப்படின்னு அழைப்பாங்களாம். இதை கேட்டுட்டு இந்திரா காந்தி அவர்களும் தன்னுடைய தாத்தா வந்து பிதாஜி அப்படின்னு அழைப்பாங்களாம். நேரு அவர்களை வந்து அவங்களுடைய வீட்டுல வந்து பாப்பு அப்படின்னு அழைப்பாங்களாம். இதை கேட்டுக்கிட்டே இருந்த இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய அப்பாவான நேருவை பாப்பு அப்படின்னு தான் அழைப்பாங்களாம். இந்த பாப்பு அப்படின்னு அழைக்கும் பொழுது இன்னும் அன்பும் ஆசையும் அதிகமாக இருக்கிறதுனால நேரு அவர்கள் இந்திரா காந்தி அவர்களை தொடர்ந்தும் தன்னை பாப்பு அப்படின்னு அழைங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்திரா காந்தி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் சேர்க்கப்பட்டாங்க. இந்திரா காந்தி அவர்கள் ஒரே ஒரு முறை பிரிட்டிஷ் அரசை எதிர்த்ததற்காக சிறை சென்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைவாசகம் அனுபவிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று இந்த காலகட்டத்தில் அலகாபாத்தில் உள்ள நைனி மத்திய சிறையில தான் சிறைவாசகம் அனுபவிச்சிருக்காங்க. இந்திய சுதந்திர போரில் கலந்து கொண்டதற்காக இந்த ஒரு முறை மட்டுமே இந்திரா காந்தி அவர்கள் சிறைவாசகம் அனுபவிச்சிருக்காங்க. பிரிட்டிஷாரிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா முழு சுதந்திரத்தை பெற்ற பிறகு ஜவஹர்லால் நேரு அவர்கள் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பொறுப்பேற்றாங்க. அப்போது அவரோடு டில்லி சென்று அங்கு ஒரு காரியதரிசியை போல இருந்து அவருக்கு அனைத்து பணிகளையும் ரொம்ப முக்கியமான உதவிகளையும் செய்து அரசியல் அனுபவத்தை இந்திரா காந்தி அவர்கள் பெற்றுக்கொண்டாங்க. இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய அப்பாவான ஜவஹர்லால் நேரு அவர்களை வீட்டுல பாப்பு அப்படின்னு அழைக்கிறத கேட்டதுனால தானும் பாப்பு அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா கொஞ்சம் வளர்ந்து வயது வந்த பிறகு பிதாஜி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நேரு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாப்பு அப்படின்னு கூப்பிடுறதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்படியே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திரா காந்தி அவர்களுடைய குடும்பம் வந்து நல்ல செல்வ செழிப்பான ஒரு குடும்பம். அதனால பல ஆசிரியர்களை வீட்டுக்கு அழைத்து வந்து நிறைய பாடங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல வந்து கமலா நேரு அவர்களுக்கு உடல் நலமில்லாத காரணத்தினால இந்திரா காந்தி அவர்களுக்கு ஒரு இடத்துல இருந்து கல்வி நடவடிக்கையில ஈடுபட முடியாத ஒரு காலகட்டம். நிறைய இடங்களுக்கு பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க. இந்திரா காந்தி அவர்களுக்கு நிறைய புத்தகங்களை படிக்கணும் அப்படின்னு ஆர்வமும் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடைய பெற்றோர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுவதை பார்த்த இந்திரா காந்தி அவர்களுக்கு தானும் ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வயது. அப்போ இந்த விருப்பத்தை மகாத்மா காந்தி அவர்கள்ட்ட போய் சொல்றாங்க. காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸில் இணைந்து கொள்ளணும், இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்ளணும் அப்படின்னா பதினெட்டு வயது இருக்கணும், இப்போ முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்திரா காந்தி அவர்கள் உடனே என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த நிறைய குழந்தைகள்லாம் ஒன்று திரட்டியிருக்காங்க. பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்ட நிறைய குழந்தைகளை ஒன்று திரட்டி வானரப்படை அப்படின்னு ஒரு அமைப்பை உண்டாக்குனாங்க. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடும் பலருக்கு பல ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. அதாவது நோட்டீஸை வந்து பிரசுரிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கொடிகளை ஏந்திய வண்ணம் கோஷமிடுவது, அவர்களுக்கான உதவிகளை உணவுகளை வழங்குவது, முதலுதவிகளை செய்வதற்கு உதவி செய்வது, இவ்வாறான நடவடிக்கைகளில் இந்திரா காந்தி அவர்கள் சிறு வயதிலிருந்தே ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்தியாவின் முதலாவது பொது தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது ரெபர்லி என்னும் தொகுதியில் மக்களவையில் போட்டியிட்டார் பெரோஸ் அவர்கள். இத்தேர்தலில் பெரோஸின் பிரச்சாரம் மக்களை மிகவும் கவர்ந்தது. அப்போ பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராக பதவியேற்றாங்க. இவர்களது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் என்பதால் மக்கள் வந்து இவருடைய பேச்சினுடைய அழகை ரசிக்க ஆரம்பிச்சாங்க. பெரோஸ் அவர்களை காதலித்து தான் இந்திரா காந்தி அவர்கள் திருமணம் செய்து கொண்டாங்க. சிறந்த மக்களவை உறுப்பினர் என்ற பெருமையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்திரா ஆங்கில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டாங்க. கேரளாவில் சுற்றுப்பயணத்திலிருந்து இந்திரா காந்தி அவர்களுக்கு தன்னுடைய கணவர் பெரோஸ் காந்தி அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை என்ற செய்தி அறிந்தவுடனே அந்த சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு அங்கிருந்து உடனடியாக புறப்பட்டு டில்லிக்கு வராங்க. உடல் நலம் குன்றிருந்து தன்னுடைய கணவரின் அருகிலே இருந்து கவனித்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பெரோஸ் அவர்கள் வந்து மாரடைப்பால் மரணம் அடைகிறாங்க. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இந்தியாவின் பிரதமர் ஆறாங்க. அவருடைய அமைச்சரவையில் இந்திரா காந்தி செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய காலகட்டம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுக்கு நிறைய கதைகளை சொல்லுவாங்களாம். அறிவு சார்ந்த கதைகள், அதே நேரத்துல குட்டி குட்டி கதைகளை சொல்லி பல விழிப்புணர்ச்சியை அப்பொழுதே அந்த குழந்தையாக இருக்கும் பருவத்தில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததுண்டு. அப்போ சில கதைகளில் இருக்கும் கதாபாத்திரங்களை உள்ளெடுத்து அந்த கதாபாத்திரங்களை வெளிப்படுத்துவாங்களாம் வீட்டில் இருக்கிற காலகட்டத்தில் இந்திரா காந்தி அவர்கள். இதே நேரத்துல வெள்ளையனே வெளியேறு என்ற கோஷம் ஒரு பக்கம், வெளிநாட்டு துணிகளை பாவிக்க கூடாது, கதர் துணிகளை அணியணும் அப்படின்ற ஒரு கோட்பாடும் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அப்போ இந்த வெளிநாட்டு துணிகளை எல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து தீ மூட்டுறாங்க. அப்போ இதை பார்த்து இந்திரா காந்தி அவர்களுக்கு ஒரு மன வருத்தம் ஏற்படுகிறது. ஆனால் அம்மா கமலா அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுக்கு அந்த சம்பவத்தை தெளிவுபடுத்துறாங்களாம். கதர் உடைகளை அணிவதும் நம் நாட்டு தயாரிப்புகளை பாவிப்பதன் மூலமாக மக்களுக்கு என்ன பயன் இருக்கிறது என்பதை தெளிவாக உணர்ந்த பிறகு இந்திரா காந்தி அவர்கள் அந்த வெளிநாட்டு துணிகளை எரித்ததை நினைத்து கவலைப்பட்டதே கிடையாதாம். இப்படிப்பட்ட பல போராட்டங்களை கண்ணூடாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது, இப்போ ஐந்து வயது இருக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அம்மா கமலா அவர்களுக்கு உடல் ரீதியான பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால நிறைய ஊர்களுக்கு பயணம் செய்து அந்தந்த ஊர்களில் தங்கி இருக்கும் நிலையில தன்னுடைய படிப்பை வந்து அவங்க தொடர்றாங்க. இதனால நிறைய பிரதேசங்கள், நிறைய காலகட்டங்களில் நிறைய ஆசிரியர்களிடமிருந்து பல அறிவான விடயங்களையும் பல புத்தகங்களையும் கற்றறியக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்திரா அவர்கள் ஆறு வயது நிரம்பியதும் அலகாபாத்தில் செயின்ஸ்லியா என்ற பள்ளியில சேர்க்கப்படுறாங்க. இப்பள்ளியில் இந்திரா மூன்று ஆண்டுகள் படிக்கிறாங்க. சுவிட்சர்லாந்தில் கமலா நேரு மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டிருக்கும் சமயத்தில் அப்பகுதியில் இருந்த பெக்ஸ் என்ற பள்ளு பள்ளியில இணைந்து இந்திரா அவர்கள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. பின்னர் இந்தியா திரும்பியதும் அலகாபாத்தில் செயின்ட் மேரி பள்ளியில் சேர்க்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் நேருஜி சிறையில் இருந்த சமயத்தில் இந்திரா அவர்கள் பூனேயில் இருந்த பியூ பிளஸ் ஒன் ஸ்கூல் என்ற பள்ளியிலே சேர்க்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா கமலா நேருவின் சிகிச்சைக்காக கல்கத்தா சென்ற சமயத்தில் இந்திரா அவர்கள் ரவீந்திரநாத் தாகூரின் கல்வி நிறுவனத்தில் சேர்ந்து அங்கே சில காலம் படிக்கிறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் பூனேயில் இருக்கும் பொழுது நேரு அவர்கள் ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு ஈடுபட்டதற்காக அவங்கள சிறைவாசகம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ வந்து இந்த அந்நிய துணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் போது கமலா நேரு அவர்கள் அந்த பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ வந்து அவங்க திடீர்னு மயங்கி விழுந்துடுறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே வந்து ஒரு கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கும் மாணவனாக இருந்த பெரோஸ் அவர்கள் போய் உடனடியாக அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை செய்து அவங்கள வந்து கண் விழிக்க வைக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்திலிருந்து நேரு அவர்களுடைய குடும்பத்துடன் ஒரு ஒரு நல்ல ஒரு நட்பு ஏற்படுகிறது பெரோஸ் அவர்களுக்கு. இதற்கு பிறகு நேரு அவர்கள் வந்து கமலா அவர்களுக்கு இன்னும் உடல்நிலையில் ஒரு பிரச்சனை அதிகமாக ஏற்படும் போது ஐரோப்பாவுக்கு அழைத்து செல்றாங்க. அப்போ இந்திரா காந்தி அவர்களும் போகிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அங்கே இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு கல்வி நிறுவனத்தில் இந்திரா காந்தி அவர்கள் இணைந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஃபெரோஸ் அவர்களும் அங்கே போகிறாங்க. அங்கே அவங்களும் இணைந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கமலா நேரு அவர்கள் இறந்துடுறாங்க. இதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, தொடர்ச்சியாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வரை அங்கே இருந்து தொடர்ச்சியாக வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்திரா காந்தி அவர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஃபெரோஸ் அவர்களுடன் நல்ல ஒரு நட்பு ஏற்படுகிறது. இந்திரா காந்தி அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த நட்பு காதலாக மாறுகிறது. ஃபெரோஸ் அவர்களை திருமணம் செய்யணும் அப்படின்னு அப்பாவினுடைய சம்மதத்துக்காக இந்தியா வர்றாங்க. அந்த நேரத்தில் வந்து நேரு அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது அங்கே சென்று ஃபெரோஸ் அவர்களை திருமணம் பண்ணணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவதாகவும் அவரை காதலிப்பதாகவும் சொல்றாங்க. இந்த காதலுக்கு நேரு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் மகாத்மா காந்தி அவர்களுக்கு இந்த விடயம் தெரிய வந்து அவர்களுடைய சம்மதத்தின் ஊடாக நேரு அவர்களும் சம்மதம் தெரிவிக்க இந்திரா காந்தி அவர்களுக்கு இந்த திருமணம் சிறப்பாக நடைபெறுகிறது. நடைபெற்ற பிறகு எல்லாருக்குமே தெரியும், அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள், ராஜீவ் காந்தி மற்றும் சஞ்சய் காந்தி. இருவரும் ஆண் குழந்தைகளாக அவங்களுக்கு வந்து அந்த அன்பின் அடையாளமாக பிறக்கிறாங்க. அவர்களுடைய அரசியல் பயணம் கூட திருமணத்திற்கு பிறகும் தொடர்கிறது. இந்தியாவின் பிரதமராக சிறப்பாக செயலாற்றிய திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்தியா பாகிஸ்தான் போருக்கு முற்றுப்புள்ளி வைத்து இரு நாட்டினிடையே நல்லுறவை வளர்க்க ரஷ்யா ஒரு காரணமாக இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் மாரடைப்பின் காரணமாக மரணம் அடைகிறாங்க. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் காலமானதும் அவருக்கு பின்னர் அடுத்த பிரதமர் யார் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. பலரது பெயர்கள் பிரதமர் பதவிக்கு பரிசீலிக்கப்படுகிறது. இறுதியில் இந்திராவிற்கும் மொரார்ஜி தேசாய் அவர்களுக்கும் நேரடி போட்டி ஏற்படுகிறது. காமராஜ் அவர்களுடைய தலைமையில் வாக்கெடுப்பு நடைபெற்று இந்த வாக்கெடுப்பில் இந்திரா காந்தி அவர்களுக்கு அதிகமான ஓட்டுக்கள் கிடைத்ததினால் அவர் வெற்றி பெற்று இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்தியா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களும் இந்திரா காந்திக்கும் இடையில் ஒரு பிரச்சனை எழுந்து அந்த கட்சியின் பிளவில் அந்த பிரச்சனை கொண்டு போய் விடுகிறது. இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தில் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அவர்களுடைய மகனான சஞ்சய் காந்தி அவர்கள் ஒரு விமான விபத்தில் இறந்துடுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் ரொம்ப மனவேதனையிலிருந்து தன்னுடைய அடுத்த அரசியல் பயணத்திற்காக ராஜீவ்காந்தி அவர்களை அழைத்து வராங்க. ஆனால் அவருக்கு பெரிய அளவு ஈடுபாடு இருக்கவில்லை. ஆனால் தாயினுடைய வழிகாட்டல், தாத்தாவினுடைய வழிகாட்டல் இதையெல்லாம் அறிந்து அரசியலில் அவரும் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிய தேசிய போட்டியை இந்தியாவில் நடத்தி இந்தியாவினுடைய திறமையை உலகறிய செய்ய வைக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அணிசேரா மகாநாட்டை இந்தியாவில் நடத்தி அதிலும் இந்தியாவினுடைய பெருமையை எல்லா நாடுகளுக்கும் எடுத்துரைக்கிறாங்க. இவருடைய காலகட்டத்தில் பல நல்ல திட்டங்களை வகுத்து, பல திட்டங்களை வகுப்பதற்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் முறியடித்து அந்த திட்டத்தை செயல்படுத்துவதும், அதே நேரத்தில் மக்களுக்கான செயல் திட்டங்களை அறிமுகப்படுத்துவதும், அவர்களுக்கான நலத்திட்டங்களை அறிவிப்பதிலும் நிறைய விடயங்களை முன்வைக்கிறாங்க. பெண்களுக்கான விழிப்புணர்ச்சி, பெண்களுடைய எதிர்காலத்திற்கான விழிப்புணர்ச்சி நடவடிக்கையிலும் ஈடுபடுறாங்க. தன்னுடைய காலகட்டத்தில் ஒரு பெண்ணாக இருந்தாலும் பிரதமர் என்ற ஒரு பெரிய பதவியில் இருந்தாலும் சில நேரங்களில் அவருக்கும் பல போட்டிகள் இருக்கத்தான் செய்கிறது. நிறைய பிரச்சனைகளை எதிர்த்து தன்னுடைய ஆட்சி காலத்தில் திறம்பட மக்களுக்கு செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கத்தான் செய்கிறது. இந்த சிறப்புகளை எல்லாம் பெற்ற இந்திரா காந்தி அவர்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வுக்கான கூடிய அந்த ஆற்றல் அவரிடத்தில் அதிகமாக இருந்தது அப்படின்னு பார்க்க முடியுது. வங்கிகள் தனியார் வசம் இருந்த காலகட்டத்தில் அவற்றை இந்திரா அவர்கள் அரசுடைமையாக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவின் இயங்கிக் கொண்டிருந்த வங்கிகள், அதாவது கிட்டத்தட்ட பதினான்கு வ வங்கிகளை வந்து அரசுடைமையாக்குறாங்க. பஞ்சாப் மாநிலத்தை இரண்டாக பிரித்து பஞ்சாப் ஹரியானா என்று இரண்டு மாநிலங்களாக ஆக்கிய பெருமையும் திருமதி இந்திரா காந்தி அவர்களை போய் சேரும். அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் கிழக்கு பாகிஸ்தானில் முஜிபுர் ரஹ்மான் பெரும்பான்மை பலத்தை பெற்றிருந்தார். ஆனால் ஆட்சி அவரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. மேற்கு பாகிஸ்தானிலிருந்து படைகளை அனுப்பப்பட்டு கிழக்கு பாகிஸ்தானை கைப்பற்றும் முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக கிழக்கு பாகிஸ்தானில் இருந்த மக்கள் அகதிகளாக இந்தியா வர ஆரம்பிக்கிறாங்க. இந்திரா இந்தியா படைகளை கிழக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அனுப்பி போரிட்டு ஆட்சியை முஜிபுர் ரஹ்மானிடம் ஒப்படைத்து அப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷ் அப்படின்னு பேர் சூட்டி அதை சுதந்திர நாடாக அறிவிக்கிறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட இருபது அம்ச திட்டம் ஒன்றையும் செயல்படுத்துறாங்க. இந்த ஆண்டுல இந்திரா காந்தி அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்த ராஜ் நாராயணன் இந்திரா காந்தி அவர்கள் தேர்தலில் வெற்றி செல்லாது அப்படின்னு அறிவிக்க கோரி அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடங்குறாங்க. தேர்தலில் இந்திரா காந்தி அவர்கள் முறைகேடுகளை கையாண்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவ்வழக்கில் தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்கள் தேர்தல் வெற்றி செல்லாது என்று தீர்ப்பானது. இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார் இந்திரா காந்தி அவர்கள். எதிர்த்து பல கட்சி தலைவர்கள் இந்திரா காந்தி அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாட்டில் கிளர்ச்சி ஏற்படுது. இந்திரா காந்தி அவர்கள் மீசா எனும் சட்டத்தை அமல்படுத்தி எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைக்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திரா அவர்கள் காங்கிரஸ் கட்சி பெரும் தோல்வியை சந்தித்து ஜனதா கட்சி ஆட்சியை கைப்பற்றுகிறது. இரண்டு ஆண்டுகள் மட்டுமே நடைபெற்ற ஜனதா கட்சி ஆட்சியில் உட்கட்சி பூசல்களும் அதிகரிக்கிறது. மீண்டும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று இந்திரா காங்கிரஸ் பெரும் வெற்றியை பெற்று இந்திரா அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் ரெபோலி தொகுதியில், ஆந்திர பிரதேசத்தில் டேக் தொகுதியிலும் ஒரே நேரத்தில் போட்டியிடுறாங்க. இரண்டு தொகுதிகளும் அதிகமான வாக்குகளை பெறாங்க. பின்னர் ரெபோலி தொகுதியை ராஜினாமா செய்துவிட்டு இந்திரா காந்தி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக அமர்த்தப்படுறாங்க. இந்திரா அவர்கள் தான் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் பல நாடுகளுக்கு பயணம் செய்கிறாங்க. பல நாடுகளுக்கு பயணம் செய்து உலக நாட்டு தலைவர்களை எல்லாம் சந்தித்து இந்தியாவினுடைய எதிர்காலத்திற்கு பல நல்ல திட்டங்களை செயல்படுத்துகிறாங்க. இந்த காலகட்டம் மாத்திரமல்ல, அவர்களுக்கான பல விருதுகள் பல கௌரவங்களும் கொடுக்கப்படுகிறது. இந்திரா காந்தி அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாரத ரத்னா விருதும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் பல டாக்டர் பட்டங்களும் கிடைத்திருக்கிறது.
பல நல்ல செயல் திட்டங்களை செயல்படுத்துவது மாத்திரமல்ல, அந்த செயல் திட்டங்களுக்கு பல எதிர்ப்புகள் கிளம்பினாலும் அந்த எதிர்ப்புகளை திறமையாக கையாண்ட பக்குவம் இந்திரா காந்தி அவர்களுக்கு சிறப்பாக இருந்தது. அதே நேரத்தில் இந்தியா வந்து வளர்ந்து வந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த வளர்ச்சியில் பெரும் பங்கு இந்திரா காந்தி அவர்களுக்கு இருந்தது என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு உலக சிறந்த பெண்மணி என்ற விருதை பிரான்ஸ் தேசம் இந்திரா அவர்களுக்கு வழங்கியது. அதே நேரத்தில் அமெரிக்கா விருதான மதர்ஸ் அவார்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா அவர்களுக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்திய அரசு இந்திரா அவர்களுக்கு உருவம் பதித்த அஞ்சல் தலையும் வெளியிட்டது. டெல்லி விமான நிலையத்திற்கு இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. பஞ்சாப் மாநிலத்தை இரண்டாக பிரித்து ஒரு பகுதிக்கு கலிஸ்தான் என்று பெயரிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை ஒரு பிரிவினரிடத்திலே எழுந்தது. அப்போ பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கும் இந்த பொற்கோயிலுக்குள் பல ஆயுதங்களை வைத்து பல கலவரங்கள் ஏற்பட்டது. இதனால் பஞ்சாப் மாநிலத்தில் பெரும் குழப்பம் ஏற்பட்டதாகவும் பொற்கோயிலில் காவல்துறையினர் வந்து உள்நுழைந்து அங்கே இருக்கும் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு வந்தவர்களை எல்லாம் துணிச்சலாக கைது செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை இந்திரா காந்தி அவர்கள் பிறப்பித்திருந்தாங்க. இந்த கைது நடவடிக்கையின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இதையெல்லாம் சிறப்பாக கையாண்டு எதிர்த்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி இந்திரா காந்தி அவர்கள் வைத்த ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகின்றது. இந்திரா காந்தி அவர்கள் பல துணிச்சலான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. எப்பொழுதுமே மக்களுக்கான சேவையையும் மக்களுக்கான கோரிக்கைகளையும் முன்வைப்பது, அந்த கோரிக்கைகளுக்கு பல இடையூறுகள் இருந்தாலுமே அதை துணிச்சலாக முன்னின்று அந்த மக்களுக்கான சேவைகளை செய்வது அப்படின்லாம் ரொம்ப அழகாக திறம்பட அவங்க செய்திருக்காங்க. அதனால தான் இரும்பு பெண்மணி அப்படின்னு அவங்களை இன்னும் அழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் பார்க்கலாம். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய பாதுகாப்பு படை அவர்களால் இருவரால் இந்திரா காந்தி அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த நாள் மிகுந்த ஒரு துயரமான ஒரு நாளாக பார்க்கப்பட்டன. தன் மக்களுக்கும் தன் நாட்டுக்கும் எண்ணிலடங்காத பல சேவைகளையும் பல நலத்திட்டங்களையும் அமல்படுத்திய இந்திரா காந்தி அவர்கள் அன்று மரணமடைந்த ஒரு செய்தி மக்களை பெரிய அளவு ஆச்சரியப்படுத்தியது. பல எதிர்ப்புகள் இருந்தாலும் பல எதிரான கருத்துக்கள் இருந்தாலும் மக்களுக்கான சேவையை சிறப்பாக செயல்படுத்திய ஒரு நல்ல பிரதமர் அப்படின்ற ஒரு பெயர் இந்நாள் வரை அவருக்கு இருக்கிறது. இந்திரா காந்தி அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான பகுதிகளை நாமும் அறிந்து கொண்டோம் என்ற ஒரு திருப்தியில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் ஒரு விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.